அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுயமரியாதை, பகுத்தறிவு, தன்மானம், எதை எடுத்தாலும் சிந்தித்து செய், இன பேதம் ஒழிய இஸ்லாம் ஒன்றே வழி என்று சொல்லிய ஈவேரா பெரியார் இந்த பிறந்த மண் இன்று தமிழகத்தில் இதுவரை எந்த மதங்களிலும் மூடநம்பிக்கை என்று ஒன்று வந்தால் அது பெரியாரின் கத்திரிக்கோல் வெட்டி தூக்கி எறிந்துவிடும். அந்த பெரியாரை உருவாக்கிய பங்களா குடும்பத்தினர் இன்றும் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்ட அந்த ரவுண்ட் டேபிள் இன்றும் சாட்சியாக நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்திலிருந்து வந்துதித்த மணமகன் அவர்கள் ஒரு அற்புதமான இந்த திருமண விழாவை நடத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டு நேரடியாக வீட்டுக்கு சென்று வாழ்த்து சொன்னேன். அந்த வாழ்த்தை இங்கே வந்து சொல்லுங்கள் என்று நம்முடைய சாதிக்கண்ணன் அவர்கள் சொன்னார்கள். என்ன வாழ்த்து, என்ன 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 இந்த திருமணத்துடைய என்ன சிறப்பு? கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக தமிழகம் மட்டுமல்ல, இலங்கை உள்பட, உத்தரப்பிரதேசம் உள்பட, கர்நாடகம் உள்பட எங்கள் மஸ்ஜித் சேவைக்குழு அமைப்பு வார வாரம் ஒவ்வொரு பள்ளிவாசலாக தங்கி அங்குள்ள மக்களையெல்லாம் கணக்கெடுத்து கணக்கெடுத்து பார்ப்போம். ஒரே ஒரு வேதனை தான் எங்களை ரணகலமாக்கி கொண்டே இருக்கும். அது என்ன வேதனை அப்படி என்று சொன்னால், செல்லும் இடமெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் எந்த வட்டியை இஸ்லாம் ஹராமாக்கியதோ அந்த வட்டியிலேயே முஸ்லிம் குடும்பங்கள் மூழ்கி கிடப்பார்கள். அந்த வட்டிக்கு தான் காரணம் என்ன என்று நாங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன முதல் காரணம் வரதட்சணை, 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 டௌரி, டௌரி, டௌரி. இன்று மன்சூர், நம்முடைய மக்கா மஸ்ஜித் இமாம் மன்சூர் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க, இந்தியாவில் 8 லட்சம் பெண்கள் இஸ்லாத்தை விட்டு ஓடி போய்விட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வரதட்சணை காரணம். ஒரு 21 வயது நிரம்பிய ஒரு மணமகனுக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவைப்பட்டால், அவள் பெண்ணும் வருவாள், கட்டளை பீருவா எல்லாம் வந்து சேரும். ஆனா ஒரு பெண்ணுக்கு, ஒரு 21 வயசு பெண்ணுக்கு ஒரு ஹலாலான ஒரு மாப்பிள்ளை வேணும்னு கேட்டா, நீ 10 லட்ச ரூபா கொடுன்னு கேட்டா அந்த பெண்ணுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை துணை அமையும்? ஒரு ஹோட்டலு வயிறு பசிக்குதேன்ட்டு போறான், 10 லட்ச ரூபா கொடுத்தா தான் சோறு கொடுப்போம்னா ஹலால்பா, ஆனா 10 லட்ச ரூபா சோறு அதுதானே இதுவும். அதே ஹராமு ஃப்ரீ, அதைத்தான் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வரதட்சணை என்ற பேய் ஒழிய வேண்டும் என்றால் வெறும் பயான் பண்ணா பத்தாது, ஒரே ஒரு ஆள் முடிவு செய்யணும். ஒரு ஆள் முடிவு செய்தால்தான் இந்த வரதட்சணை என்ற பேய் ஒழியும். அது வேற யாரும் இல்லை, மணமகன்.
இங்கே உள்ள இளைஞர்கள், அதாவது திருமணத்துக்கு முன்னாடி நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், வரதட்சணை விட மோசமானது என்ன தெரியுங்களா? இந்த பெண் வீட்டாட்டிருந்து வாங்கக்கூடிய திருமண விருந்து. திருமண விருந்து பெண் வீட்டார்ட்ட போய் நாங்கள் இத்தனை பேர் வருவோம், 600 பேர் வருவோம், 500 பேர் வருவோம், நீ இப்படி சாப்பாடு போடு, இப்படி டெக்கரேஷன் பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி பெண் வீட்டாரை நிர்பந்தித்து வாங்குகிற அந்த விருந்து அது இன்னும் கொடூரமானது, அது இன்னும் கொடூரமான வரதட்சணை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நிக்காவின் முதல் தமிழகத்தில் எப்படி ஒரு பெரியார் ஒரு வரலாறை மாத்தினாரோ அப்படி ஒரு வரலாற்றை மாட்டுகிற நிக்கா இந்த நிக்கா. என்ன அப்படி இந்த நிக்கால அம்சம் இருக்குது? எனக்கு தெரிய எல்லாமே என் வயசுக்கு நான் கேள்விப்பட்டது இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். எங்கெங்க நிக்கா நடக்கும்? பெண் வீட்டில் தான் நிக்கா நடக்கும். அது ஒரு செலவு. நிக்கானாவே நாம எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் பெண் வீட்டுக்கு தான் போவோம். ஆனால் இவருடைய அன்னார் அவர்களும் இவரும் பெண் வீட்டில் நிக்கா வைக்கிறதில்லப்பா, மாப்பிள்ளை வீட்டில் தான். இது எங்க செலவு? ஏன்னா மணமகன் இடத்துல நிக்கா வைக்கக்கூடிய முதல் நிகழ்வு. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா இந்த நிக்காவுக்கு இருக்குது. எவ்வளவு தெளிவாக எத்தனை ஆயிரம் முறை கேட்டுவிட்டோம் இந்த ஹதீஸை. எந்த திருமணத்தில் செலவு ஆக குறைவாக இருக்கிறதோ அதுவே சிறந்த திருமணம் என சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வந்த இந்த சமுதாயம் இன்று தன்னுடைய காலம் முழுக்க சேர்த்த சொத்தை ஒரே நாளில் அழித்து விடுகிறதே, இது நியாயமா இது? ஆனால் இன்று இந்த திருமணத்துக்கு மிக அழைக்கப்பட்டவங்களை பாருங்க. ஏழைகளுக்கு மட்டுமே சொந்தம் எளிய திருமணம் என்ற சுன்னத்து. எல்லா சுன்னத்தும் எல்லாத்துக்கும் சொந்தம். ஆனா அந்த நபி வழியில திருமணம் செய்யணும் அப்படின்னா அது ஒன்லி ஏழைகளுக்கு மட்டும்தான் அந்த சுன்னத்து. அந்த சுன்னத்தை இன்று பங்களா மாத்தி இருக்கிறது. வசதி படைத்த இந்த சீமான், வசதியான இந்த ஈரோட்டினுடைய அடையாளமான இந்த குடும்பம் இன்னைக்கு வெறும் ஒரு 100 பேர்த்த உட்கார வச்சு இதுதானப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன திருமணம். இந்த திருமணத்தில் விருந்து கிடையாது, மணமகன் விருந்து கிடையாது, இதான் அந்த பேரிச்சம்பழத்தை கொடுக்குறோம். செலவு குறைவாக செஞ்சு நபிகளாரின் துவாவை பெற்றிருக்கிறார்கள். இதை சொல்லணுமா வேணாமா? இதை போய் நான் வாழ்த்த வேணாமா? நபிகளாரின் துவா இந்த திருமணத்துக்கு கிடைச்சிருக்குது. ரெண்டாவது, மகர் மட்டுமே கொடுக்கிற திருமணம், வரதட்சணை வாங்காத திருமணம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலிமா போடுன்னு சொன்னாங்க. நீ நல்லா பாயிண்ட புரியுங்க. நிக்கா விருந்தே இல்லைங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கா விருந்துனே உன்னை காணா, ஆனா வலிமா விருந்து கட்டாயம் போடுங்கிறாங்க. என்ன காரணம்? நிக்கா விருந்து என்பது இன்னைக்கு நாம பெண் வீட்டாரை நிர்பந்தப்படுத்தி வாங்குகிறோம். ஆனால் வலிமா விருந்து என்பது மணமகன் தன் சக்திக்கேற்ப அந்த மணமகளுக்கு நன்றி தெரிவித்து கொடுக்கக்கூடிய விருந்து. இப்படி இதுல மகர் இருக்குது, வரதட்சணை இல்லை. மணமகன் வீட்டில் நடக்கிற திருமணம் என் வாழ்க்கையிலேயே கேள்விப்பட்டதில்லை. இனிமேல் தான் இதில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மூணாவது திருமண நிகழ்வு ஆக செலவு குறைவு, ரசூலுல்லாஹ்வுடைய பஷாரத்து கிடைச்சது. இப்படிப்பட்ட இந்த திருமணங்களை அல்லாஹு தாலா இந்த நாள் முதல் தமிழகம் முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த இந்த வழியான திருமணத்தை மஸ்ஜித் சேவைக்குழு இன்று முதல் எடுக்கிறது. கடந்த சில நாட்களாக நாங்கள் கல்லூரி கல்லூரியாக போக போகிறோம், ஜும்மால பேசியிருக்கிறோம். எந்த ஒரு இளைஞன் நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், பெண் வீட்டாரிடமிருந்து திருமண விருந்து பெற மாட்டேன், நிறைவான மகர் கொடுப்பேன், வலிமா கொடுப்பேன் என்று உறுதி ஏற்கிறாரோ அவருக்கு நாங்கள் சுயமரியாதை மாப்பிள்ளை விருது என்று ஒரு விருதை கொடுத்து கொண்டே வருகிறோம். நேற்று மட்டும் நம்ம அமானியாஜத்தெல்லாம் வந்திருந்தாங்க. ஈரோடு பெரிய வள்ளிவாசல் அக்ரஹாரத்தில் நம்ம இஸ்கந்தர் ஹாஜியார் வந்துங்க 6 பேர்த்துக்கு கொடுத்தாரு. அந்த 6 பேரும் வந்து 6 இளைஞர்களும் மஜ்லிஸில் வந்து நாங்கள் அல்லாஹ்வின் மீது சாட்சியாக வைக்கிறோம், நாங்கள் பெண் வீட்டாரிடமிருந்து வரதட்சணை வாங்க மாட்டோம், திருமணம் விருந்து பெற மாட்டோம், மகர் கொடுப்போம், வலிமா கொடுப்போம்னு சொல்லி சத்திய பிரமாணம் நேற்று செஞ்சாங்க. ஆனால் அவங்க இன்னும் கல்யாணம் முடிக்க 4-5 வருஷம் ஆகும். ஆனால் இன்னைக்கு அந்த கல்யாணத்தவே நடத்தி காட்டினாங்க இந்த குடும்பம். அப்படிப்பட்ட மணமகனுக்கு நம்முடைய முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாஷா அவர்கள் அந்த சுயமரியாதை மாப்பிள்ளை விருதை அவர்கள் கரங்களில் வழங்கினால் அது பொருத்தமாக இருக்கும் என்று கூறி, அதற்கு முன் நம்முடைய டவுன் காஜி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாப்பிள்ளைக்கு தான் சார். அல்லாஹு தாலா இது போன்ற திருமணங்களையும் இது போன்ற மணமகன்களையும் உலகம் முழுவதும் உருவாக்கி நம்முடைய ஈரக்குலையான அந்த பெண்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக இன்ஷா அல்லாஹ்.